Hi friends, welcome to T S jewellery. இந்த வீடியோவில் நம்ம ஐம்பொன்னில் முகப்பு செயின் கலெக்ஷன்லாம் பார்க்கலாம். எவ்வளோதான் முகப்பு செயின் போட்டாலுமே ஐம்பொன்னில் போடுற மாதிரி வராதுங்க. ஏன்னா தங்கம் மாதிரியே தான் இருக்கும். தங்கத்துக்கு வைக்கிற பியூர் ஏடிக்கல் தான் இதுக்குமே வச்சுருக்காங்க. பேக் சைட் பார்த்தீங்கன்னா ஃபுல்லி க்ளோஸ்டாக இருக்கும். அரக்கு வச்சு ஃபில் பண்ணியிருக்காங்க. ஸோ எப்படி பார்த்தீங்கன்னா தங்கத்துக்கு நிகரானது அப்படின்னம்னா ஐம்பொன் முகப்பு செயின் மட்டும்தாங்க. உங்களுக்கு முகப்பு வேணும் மட்டும்னாலும் வாங்கிக்கலாம். ஃபுல் செயினோட வாங்கினீங்கன்னா நானூற்றி தொண்ணூறுரூவா ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். எட்டு பிடி செயின் போட்டிருக்கோம். இந்த தசாவதார செயின்னு சொல்லுவாங்க, உரு உருட்டு செயின்னு சொல்லுவாங்க. இது வந்து நம்ம கோல்டில் இந்த மாதிரி பார்த்துருப்போம். இந்த செயின் முகப்பு எல்லாமே பார்த்துருப்போம். ஐம்பொன்னில் அதே மாதிரி தான் இருக்கும். கல்லுமே வந்து உங்களுக்கு நல்லா எடுப்பாக காட்டும். பேக் சைடுமே ஃபுல்லி க்ளோஸ்டு அரக்கு வச்சு ஃபில் பண்ணியிருக்காங்க. ஸோ கோல்டு லுக் உங்களுக்கு அப்படியே வந்துடும். உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ஒருவேளை உங்களுக்கு இந்த செயின் வேணாம் அப்படின்னா நீங்கள் கேட்குற எந்த ஒரு செயின் வேணாலும் நாங்கள் ஆட் பண்ணி கொடுத்துருவோம். ஃபோட்டோஸ் வாங்கி நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். ரேட் பார்த்தீங்கன்னா நானூற்றி தொண்ணூறுரூவா மட்டும்தான். நம்மக்கிட்ட கேஷ் ஆன் டெலிவரி அவைலபிளாக இருக்குது. நீங்கள் வீட்டுக்கு வந்துனையும் பணம் கொடுத்து கூட வாங்கிக்கலாம். ஒவ்வொரு நூறுரூவாய்க்கும் வெறும் அஞ்சு ரூபா மட்டும்தான் எக்ஸ்ட்ரா வரும். இந்த முகப்பு செயினுக்கு ஒரு இருபத்தஞ்சு ரூபா எக்ஸ்ட்ரா கேட்பாங்க கேஷ் ஆன் டெலிவரினா. ஆன்லைன் பேமெண்ட்னா ஃப்ரீ ஷிப்பிங் தான். உருவ வேணாங்கிறவங்களுக்காகவே இந்த மாதிரி முகப்பு கொண்டு வந்திருக்கோம். இதில் செயின் பார்த்தீங்கன்னா வெந்தய செயின் போட்டு காட்டியிருக்கோம். அடுத்தடுத்து பீகாக் டிசைனு நிறைய டிசைன் காட்டியிருக்கேன். உங்களுக்கு எது வேணும்னா ஸ்க்ரீனில் தெரியுற என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி நீங்கள் புக் பண்ணிக்கலாம். நீங்கள் செய் உங்களுக்கு ஒருவேளை ஸ்க்ரீன்ஷாட் எடுக்க தெரியல அப்படின்னா இன்னொரு மொபைல்லேருந்து ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் பண்ணிக்கலாம். இதெல்லாம் வந்து கோல்டு செயின் மாதிரியே தான் இருக்கும். உங்களுக்கு செயின் மட்டும் தனியாக வேணும்னாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். இல்லை டுவெண்ட்டி ஃபோர் வேணாம் தேர்ட்டி இன்ச்சஸ் வேணும், நீங்கள் எப்படி கேட்டாலும் அதே மாதிரி நாங்கள் மாட்டி கொடுத்துருவோம். இதில் தாலி கோர்த்துக்கிற மாதிரி கனெக்டிங் ரிங் இருக்காது. ஜஸ்ட்டு முகப்பாக மட்டுமே போட்டுக்கலாம். இது பார்த்திங்கன்னா இன்னொரு டிசைன் முகப்பு. அதுக்குமே வந்து உங்களுக்கு நல்ல கோல்டு டிசைன் செயின் தான் போட்டிருக்கோம். உங்களுக்கு ஒரு சிம்பிளாக வேர் பண்ணிக்கணும், முகப்பு செயின் போட்டுக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி போட்டுக்கலாம். நானூற்றி தொண்ணூறுரூவா ஃப்ரீ ஷிப்பிங்கில் டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் செயினோட இந்த முகப்பு செயினை நீங்கள் வாங்கிக்கலாம். நீங்கள் ரீசெலராக இருந்தீங்கன்னா வாட்ஸ்அப் குரூப் லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. அதில் நீங்கள் ஜாயின்ட் ஆகிக்கலாம். டெய்லியுமே அப்டேட்ஸ் அவைலபிளாக இருக்குது. நம்மக்கிட்ட ஐம்பொன்னில் நிறைய கலெக்ஷன் இருக்குது. அது எல்லாமே அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே பார்க்க பார்க்கலாம். இப்போ நான் பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா அதுலேயே வந்து செயின் வேறு மாதிரி மாட்டியிருக்கோம். இதுவுமே வந்து கோல்டு டிசைன் செயின் தான். கொஞ்சம் மெல்லிசாக போட்டுக்கணும், சிம்பிளாக வேர் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுவாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்காக இந்த மாதிரி கொண்டு வந்திருக்கோம். இதே முகப்புலேயே உங்களுக்கு வேணால் ஒரு பட்டை செயினாவோ இல்லை வேற நீங்கள் கொடி மாடலு நீங்கள் எப்படி லைக் பண்ணுறீங்களோ அந்த மாதிரி மாட்டி கொடுத்துடலாம். அதே மாதிரி இதுக்கு மேட்சிங்காக கல் கம்மல், கல் வளையல், அட்டிகை, ஆரம் நெக்லஸ்ன்னு நிறைய அவைலபிளாக இருக்குது. எல்லாமே அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுறது எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வர்ற மாதிரி இருக்கும். இதுவுமே வந்து உங்களுக்கு அழகான முகப்பு தான். உங்களுக்கு சிம்பிளாக வேர் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். கோல்டில் எடுத்தோம்னா எப்படியா இருந்தாலும் ஒரு மூணு பவுனுக்கு குறையாமல் வர்ற மாதிரி இருக்கும். வெறும் நானூற்றி தொண்ணூறுரூவா ஃப்ரீ ஷிப்பிங்கில் அழகான ஐம்பொன் முகப்பு செயினை உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணி நீங்கள் புக் பண்ணிக்கலாம். நீங்கள் வெளிநாட்டிலேருந்து இந்த வீடியோ பார்க்குற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா மினிமம் ஒன் கேஜி நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். நாங்கள் ஸ்ட்ரைட்டாக வெள் நீங்கள் எந்த கண்ட்ரியில் இருந்தாலுமே அங்கேயே நாங்கள் ஸ்ட்ரைட்டாகவே அனுப்பிச்சி வச்சுருவோம். செயின் பாருங்கள், வெந்தய செயின் போட்டிருக்கோம், கோதுமை செயின் நிறையா போட்டு காட்டியிருக்கேன். உங்களுக்கு எப்படி பிடிச்சிருக்கோ வாங்கிக்கலாம். கொஞ்சம் போல்டாக போடணும், கொஞ்சம் பெருசாக, கொஞ்சம் நான் குண்டாக இருப்பேன், பார்வையாக போடணுங்கிறவங்க இந்த மாதிரி ரவுண்டு முகப்பு செயின் ட்ரை பண்ணலாம். ரேட் பார்த்தீங்கன்னா ஐநூற்றி எண்பது ரூபா ஃப்ரீ ஷிப்பிங் வரும். அரும்பு செயின் போட்டு காட்டியிருக்கோம். அதுலேயுமே வந்து உங்களுக்கு கலர்ஸ், டிசைன்ஸ், கட்டிங்னு கொஞ்சம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் வர மாதிரி இருக்கும். செயினுமே வந்து டிஃப்ரெண்ட்டான செயினில் வருது. உங்களுக்கு தனித்தனியாக எடுத்து காட்டுறேன். உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணி நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா பீகாக் டிசைனு. இந்த டிசைன் அவ்வளோ ஹாட் சேலாக போயிட்டுருக்கு. நிறையா பேர் வாங்கிட்டே இருக்காங்க. நாங்களும் ரெண்டு வருஷமாக சேம் டிசைனே கொடுத்துட்டே தான் இருக்கிறோம். கொடி மாடல் போட்டு காட்டியிருக்கோம், தாளம்பு கொடின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி போட்டிருக்கோம். இதுலேயுமே வந்து கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. ரூபி வித் ஒயிட்டு, மல்டின் ரெண்டு கலருமே இருக்குது. இந்த டிசைன் வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும், பார்க்குறக்கும் அழகாக இருக்கும். உங்களுக்கு அதை உறுத்தாது, எதுவுமே ஆகாது, மயில் மாதிரி இருக்கும். ரொம்ப அழகான டிசைனு. பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ரேட் பார்த்தீங்கன்னா ஐநூற்றி ஐம்பது ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்கில் இந்த முகப்பு செயினை வாங்கிக்கலாம். அதுலேயுமே செயின் சேஞ்ச் பண்ணியிருக்கேன். இது பார்த்தீங்கன்னா இந்த முகப்புக்கு கோதுமை செயின் போட்டால் நல்லாயிருக்கும்னு ஒரு கஸ்டமர் சொல்லியிருந்தாங்க. அவங்களுக்காக தான் இந்த மாதிரி போட்டு காட்டியிருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு பாருங்கள். உங்களுக்கு முகப்பு செயினில் ஐ மீன் முகப்பில் எந்த செயின் கேட்டாலுமே நாங்கள் ஆட் பண்ணி கொடுத்துருவோம். பக்கத்தில் வச்சு காட்டுறோம். அது கலரு, அந்த கல்லோட குவாலிட்டி எல்லாமே பாருங்கள். கோல்டுக்கு வைக்கிற பியூர் ஏடி கல் தான். பேக் சைட் ஃபுல்லி க்ளோஸ்டாக இருக்குது அப்படின்னா அரக்கு வச்சு ஃபில் பண்ணியிருக்காங்க. அதுவே செமி க்ளோஸ்டாக இருக்குது அப்படின்னா கல்கத்தா மாடலாக இருக்கும் உங்களுக்கு. இது வந்து கையிலேயே அறுத்து பண்ணுறது. ஸோ குவாலிட்டி வைஸ் ரொம்ப நல்லாயிருக்கும். ரேட்டுமே ரீசனபிளான ப்ரைஸில் தான் கொடுத்துட்ருக்கோம். தேர்ட்டி இன்ச்சஸ் வேணுனாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். அதாவது பத்து பிடியில் நீங்கள் எப்படி கேட்டாலும் அந்த மாதிரி செயின் மாட்டி கொடுத்துருவோம். கோதுமை செயின் தனியாக வேணாலும் வாங்கிக்கலாம். இதுலேயே தடிமனான செயின் கூட அவைலபிளாக இருக்குது. இது கொஞ்சம் மெல்லிசாக போட விருப்பப்படுறவங்களுக்காக அந்த மாதிரி காட்டினது. இது பார்த்தீங்கன்னா திரிக்கொடி, அது இல்லாமல் அரும்பு செயின் போட்டிருக்கோம். இந்த வீடியோவில் காட்டுற எல்லாமே டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் செயின் மட்டும்தான் போட்டிருக்கேன். நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி உங்களுக்கு வேணால் தேர்ட்டி இன்ச்சஸ் கூட மாட்டி கொடுத்துடலாம். நீங்கள் கேட்குற எந்த ஒரு செயினையும் எந்த ஒரு முகப்புக்கு வேணாலும் மாட்டிக்கலாம். நம்மக்கிட்ட ஐம்பொன் முகப்புலேயே நிறைய டிசைன்ஸ் அவைலபிளாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு இதில் கவர் பண்ணியிருக்கேன். ஏன்னா இதெல்லாமே ரொம்ப ஹாட் சேலாக போகிறது. இன்னுமே நிறைய கலெக்ஷன் இருக்குது. அது எல்லாமே அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்கலாம். டபுள் சைடு முகப்பெல்லாம் இப்போ ட்ரெண்டிங்காக வந்திருக்கு. அதுலேயுமே நீங்கள் கேட்குற எந்த செயின் வேணாலுமே ஆட் பண்ணி கொடுத்துடலாம். ரேட்டுமே ஸ்க்ரீன்லேயே போட்டிருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கலாம்.